மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள் என்ற மாதிரி அந்த வேலை டைமில் வேறு ஏதோ செய்யணும். ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒழுங்கான ஒழுங்கு இருக்கிறான். ஃபார்மசின்றது அவங்க வந்து தவறாக பிறகு ஆயத்தப்படுவாங்க. அது மட்டும் ரெண்டு ஓபிடி இருக்குது, சரிதானே? இல்லை அப்போ என்னென்னு நாங்கள் அங்கே போய் மருந்து எடுக்க பண்ணினதாகவும் மிச்ச பேர். அனைவருக்கும் வணக்கம், நான் டிலக்ஷன். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையில், அதாவது பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய மந்திகை ஆதார வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் கதைக்க போகிறேன், சரிதானே? அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் ஒரு முக்கியமான காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னால் வைரலாகி கொண்டிருக்கு, சரிதானே? என்ன காணொளி அப்படின்றத முதல் கதைச்சிட்டு அது என்ன நடந்ததுன்ற பற்றி நாங்கள் பிறகு தெளிவாக கதைப்போம், சரிதானே? முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் ஓபிடியில் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு வீடியோ ஒன்று ஒரு ஆள் எடுத்துட்டு பதிவேற்றிருக்கார். எப்படின்னு சொன்னால், அங்கே அங்கே வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருந்து எடுக்கிற இடத்துல வந்துட்டு ஆட்கள் லைனில் நின்றதாகவும், அங்கே மருந்து கொடுக்குற ஆட்கள் வந்துட்டு இன்னும் வரையில பணி நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு எங்கேயோ போட்டினம் என்றதாகவும் வந்து அந்த வீடியோவில் வந்துட்டு பதிவாகிருக்குது, சரிதானே? அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ, அதை நான் போடுறேன், அதை பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் நாங்கள் மிச்சத்தை கதைப்போம், சரிதானே?
என்னன்னு சொன்னால் இதில் கிட்டத்தட்ட அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலத்துக்கு மேலே இதில் வந்து மருந்துக்கு ஆட்கள் நிற்கிறோம். என்ன பேச மருந்து கொடுக்குற ஆள் வேற இல்லை. கிட்டத்தட்ட தூர இடம் போகிற ஆட்கள் எல்லாம் வந்து இதில் கியூவில் நிற்கணும். கேட்டால் சொல்கிறாங்க மற்ற ஃபார்மசியில் இருக்குன்னு சொல்லி. அக்கா, நீங்கள் எவ்வளோ நேரம் நினைக்கிறீங்க? நீங்கள் எத்தனை மணி தேவை? முக்கால் மணி தேலமாக இதில் நிற்கிறீங்களே. முக்கால் மணி தேலமாக வந்து வந்து மருந்து எடுக்கிறதுக்காக வந்துடுறாங்க. இப்போ டியூட்டி டைமில் ஆட்கள், இப்போ டியூட்டியில் ஆள் இல்லை. கேட்க அவங்க சொல்கிறாங்க, இவங்களை கேட்க அவங்க சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால் மற்ற ஃபார்மசியில் போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னும் வரவே இல்லை. கிட்ட வந்து வந்து ஆட்கள் வழியால எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க பாருங்க. இது.
ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நிறைய பேர் வந்து லைனில் நின்றுருப்பிடம். அதில் ஒரு அக்கா சொல்கிறா வந்துட்டு முக்கால் மணி நேரமாக தான் வந்துட்டு வெயிட் பண்ணினதாகவும் மிச்ச பேர் வந்துட்டு ஆறு பேருக்கே வந்ததாகன்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம், சரிதானே? அந்த இடத்துல ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வைத்தியசாலை மட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய குற்றங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் நிலவி கொண்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையின் மீது ஒரு குற்றச்சாட்டு ஒன்று மக்கள் மத்தியில் நிலவி கொண்டிருக்கு. இப்போ அந்த வீடியோ பார்க்குறார்கள் வந்துட்டு என்ன நினைப்பினும் தெரியும் தானே, ஏற்கனவே வந்துட்டு பிரச்சனை போய் கொண்டிருக்குது. அப்போ அந்த மந்திகை ஆதார வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருந்து கொடுக்குற ஆட்கள் இல்லை, அப்போ என்னென்னு நாங்கள் அங்கே போய் மருந்து எடுக்கிறது என்ற மாதிரியான மனநிலை பாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நிலவி கொண்டிருக்குது. சரிதானே? அதையும் வந்து முக்கியமாக சொல்லிக்கொள்கிறேன். அதுக்கு என்ன தீர்வு, அந்த வீடியோவில் என்ன நடந்தது, உண்மையிலே என்ன நடந்தது என்ற பற்றி நான் இந்த வீடியோவில் கதைக்க போகிறோம். சரிதானே? என்ன விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்த உடனே வந்துட்டு மந்திய ஆதார வைத்தியசாலையில் உடனெடுத்து விசாரிச்சான் என்ன நடந்ததுன்னு சொல்லி. அவங்க ஒரு விஷயம் வந்துட்டு தெளிவுபடுத்தி இருந்தவங்க. என்ன விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே இருந்து அந்த வீடியோ எடுத்தது உண்மைதான், ஒரு நபர் வந்துட்டு எடுத்திருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்க, அங்கே வந்துட்டு ரெண்டு ஓபிடி இருக்குது. சரிதானே? ஒன்று பழைய ஓபிடி, இன்னொன்று புது ஓபிடி. சரிதானே? நல்லா விளங்கிக்கோ. அங்கே அங்கே வந்து ரெண்டு ஓ ஓபிடி இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஓபிடிக்கும் ஒரு பணியாளர் தான் வந்து அங்கே வேலை செய்கிறார். அதாவது ஒரு தாதியர் தான் வந்துட்டு அங்கே மருந்து கொடுக்குறதுக்கு வந்துட்டு வேலை செய்கிறார். சரிதானே? அதாவது பழைய ஓபிடியில் சனம் கூடினா, இப்போ பழைய ஓபிடியை புது ஓபிடியை வந்து ஒரு ஆள் தான் கவனிக்கிறான்னு வைங்கோ, அதை எப்படி கவனிக்க கவனிக்க முடியும்? இங்கே சனம் பெறுறது எப்படி தெரியும், அங்கே சனம் பெறுறது எப்படி தெரியும் என்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே ரிசப்ஷன் சொல்லி இருக்குது தானே, அந்த கோல் கதைக்கிறார்கள், அதாவது நாங்கள் போய் அந்த விசாரித்து பதிவுகள் எல்லாம் செய்கிற இடங்கள் இருக்குது தானே, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல் கதைக்கிறதுக்கு ஒரு அக்கா இருப்பாள், அதாவது ஒரு தாதியர் அங்கே இருப்பாள். அந்த தாதியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்துட்டு புது ஓபிடியில் க்ரௌட் கூடினா இங்கே கோல் பண்ணி சொல்லுவா. பழைய ஓபிடியில் ஒரு ஆள் இருக்குது, ரிசப்ஷனில் ஒரு ஆள் இருக்குன்னு தானே கோல் கதைக்கிறதுக்கு. அங்கே சனம் கூடினா அங்கே வந்துட்டு அங்கே வந்துட்டு கோல் பண்ணி சொல்லினா இப்படி இங்கே சனம் கூடினட்டு. அதாவது ஒரு சன கொஞ்சம் சனம் வந்துட்டு கொஞ்சம் மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேகரித்த, அதாவது கொஞ்சம் சேர்ந்தா பிறகுதான் மருந்து கொடுக்குறதுக்கு ஆயத்தப்படுவாங்க. அது மட்டும் அவர்கள் வந்துட்டு அடுத்து அங்கே இருக்கிற ஓபிடியில் வந்து கவனிப்பாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். இப்போ ரெண்டு ஓபிடியை வந்து ஒரு ஆள் கவனிக்கிறன்றது சாத்தியம் இல்லாத விஷயம். அப்போ அந்த கோல் கதைக்கிற அந்த ரிசப்ஷனில் இருக்கிறார்கள் வந்து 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 தான் சொல்லினோம், இப்படி இங்கே ஆக்கள் கூடினா இங்கே வாங்குவோம், அங்கே ஆக்கள் கூடினா அங்கே வாங்குவோம்னு சொல்லி. அப்போ அந்த சமயத்தில் வந்துட்டு அங்கே இருக்கிறார்கள் வந்துட்டு அங்கே இருந்த தாதியர் வந்துட்டு சொல்லியிருக்கிறான், அந்த லைனில் நின்றாக்கள் வந்து சொல்லிக்கிறான், அவர் பார்மசிக்கு போட்டார் வருவார்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். பார்மசின்றது அவங்க வந்து தவறாக விளங்கி கொண்டிருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர் அந்த அந்த வீடியோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னால், அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் மற்ற ஓபிடிக்கு மருந்து கொடுக்க போயிருக்கிறார். சரிதானே? ஏனெண்டா ரெண்டு ஓபிடியையும் ஒரு ஆள் தானே கவனிக்கிறார். அப்போ மற்ற ஓபிடிக்கு போயிருக்கிறார். அந்த அங்கே ரெண்ட ரிசப்ஷனில் ரெண்ட, அதாவது அந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்ட அந்த ரிசப்ஷனில் ரெண்ட தாதியர் சொல்லிக்கிறோம், அவர் மருந்து எடுக்க போயிருக்கணும், இல்லாட்டி வேறு ஃபார்மசிக்கு போயிருக்கணும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். இது இவையில் அதை தவறாக புரிந்து கொண்டு இவைக்கு வந்துட்டு அந்த விஷயங்கள் அதில் தெரியலை. ரெண்டு ஓடி ஓபிடியை வந்து ஒரு ஆள் ஒரு தாதியர் தான் வந்து கவனிக்கிறார் என்றது வந்து அவருக்கு தெரியலை, மருந்து கொடுக்குற இடத்துல. சரிதானே?
அப்போ அந்த விஷயம் விளங்காதால அது தவறான புரிதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல நிலவி இருக்குது. அதில் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிர்வாகத்தில் சில குளறுபடிகள் காணப்பட வேண்டி கிடக்குது. ஏன்னு சொன்னால் அந்த பழைய ஓபிடிக்கோ சரி புது ஓபிடிக்கோ சரி வேறு வேறு தாதியர்களை நியமிச்சிருக்கணும். ஒரு தாதியர் ரெண்டு இல்லாமல் பழைய ஓபிடிக்கு ஒரு தாதியரும் புது ஓபிடிக்கு ஒரு தாதியரும், அதாவது மருந்து கொடுக்குற இடத்துல சரிதானே தாதியர் நியமிச்சிருக்கணும். அப்போ தான் இந்த தீர்வை வந்துட்டு முழுமையாக கையாள முடியும். இல்லாட்டி வந்து கஷ்டம். ஒரு தாதியரால் வந்துட்டு பாருங்க, இந்த மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தவறான புரிதலை வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு நிமிஷம் வீடியோவில் வந்து ஏற்படுத்திக்கிட்டான். அப்போ அந்த அது சம்மந்தமான விஷயங்கள் வந்துட்டு இப்போ நீங்கள் வீடியோவுக்கு கீழே கொமெண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய தவறான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இருக்கு. எப்படின்னா ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒழுங்கான ஒழுக்காற்றுகள் இல்லை, அதான் இதான் சொல்லி நிறைய நிறைய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போய் கொண்டிருக்குது. அதாவது பாருங்க, ஒரு சாதாரண ஒரு வீடியோவால் வந்து வீணை எந்த அளவுக்கு போய் கொண்டிருக்குன்னு பாருங்க. இல்லாத ஒரு கதையெல்லாம் கட்டி விடுறாங்க. ஸோ என்ன சொல்கிறது, அந்த ஆஸ்பத்திரி மேலே அந்த அளவுக்கு பிழை இல்லை. ஆனால் வந்துட்டு அவையில் வந்து சொல்லியிருக்கணும், ரெண்டு இதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஆள் வந்து தான் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறார், கொஞ்சம் காத்திருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொல்லினோம் வேறு வேறு தூரத்துலேருந்து வந்து ஆட்கள் வந்துடும்னு சொல்லி. ஆனால் உண்மைதான், அதே வந்து நான் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஏன்னு சொன்னால் தூரம் இருந்து வர்றாக்கள் ஏதோ ஒரு காரணத்தை என்ன சொல்கிற வேறு வேறு வேலைகள் இருக்கும், மற்றது காத்திருந்து நிறைய நேரம் காத்திருந்து பெற்றுக்கொள்ள முடியாதானே மருந்தை. அப்போ அப்படியான சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இப்போ அதே வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். மற்றது இப்படியான பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இந்த வீடியோ ஏன் எடுக்கிறேன்னு சொன்னால் வந்து ஒரு தெளிவை வந்து மக்களிடையே வந்து கொண்டு சேர்க்கணுன்றதான். நான் அந்த வீடியோ பார்த்த உடனே உடனே வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி கேட்டேன், என்ன நடந்தது, உண்மையிலேயே என்ன நடந்தது என்ற பற்றி நான் விசா விசா விசாரிச்சேன் நாங்கள் போயிட்டு. என்னென்னு சொன்னால் அந்த அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிற ஒரு ஒரு தெளிவில்லாத ஒரு தன்மை கொண்டு வந்து இருக்குது. அந்த அந்த ஓபிடியில் ஒருத்தர் இல்லை, தாதியர் இப்போ வேலை டைமில் வேறு ஏதோ செய்யணும் என்ற மாதிரி தான் அந்த வீடியோவில் ஒரு இதாக இருந்தது. ஆனால் உண்மையிலே வந்துட்டு அவையில் வேலை டைமில் ஃபன் பண்ணல, வேலை டைமில் வெளியில் போயில்லை, வேலை டைமில் வேறொரு அதே வேலையை தான் பார்த்து கொண்டு இருந்திருக்கிறான். சரிதானே? அதே வந்து நான் தெளிவுபடுத்தி கொள்கிறேன். மற்றது அப்போ ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு நிர்வாகத்திலையும் சரி, வைத்தியசாலை எந்த நிர்வாகத்தை எடுத்தாலும் வந்து ஏதாவது ஒரு குறை ஒன்று இருக்க தான் செய்யும். அது எந்த இடத்துல பாடசாலை இருந்தாலும் சரி, போலீஸ் நிலையமாக இருந்தாலும் சரி, ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் சரி, எந்த நிர்வாகம் எடுத்தாலும் நிர்வாகத்தை எடுத்தாலும் ஒரு குறை ஒன்று இருக்கத்தான் செய்யுது. சரிதானே? அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது நிர்வாகத்தின் பொறுப்பு, அது ஒரு பக்கம் இருக்க, அதே வந்து அனுசரித்து போக வேண்டியது மக்களுடைய பொறுப்புமே ஆகுமன்றதை வந்து இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். மற்றது இந்த விஷயத்தை அதான் திரும்ப சொல்கிறேன், இந்த விஷயத்தை வந்து தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க யாரும். வடிவாக வந்துட்டு தீர என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ வந்துட்டு இன்றைய தினம் அந்த வீடியோ பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அந்த வீடியோ வைரல் ஆகி கொண்டு போய் கொண்டிருக்குது.
இப்போ நான் நினைக்கிறேன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை மீது பருத்தித்துறை மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள் என்ற மாதிரி அந்த வீடியோ தெரியுது. ஏன்னு சொன்னால் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடத்துல சேர் ஆகி கொண்டிருக்குப்பா. அதுதான் எனக்கு மிகுந்த வருத்தமாக கிடக்குது. ஸோ உண்மையிலே வந்துட்டு நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு தெளிவாக உண்டாக்குறதுக்கான ஒரு வீடியோ தான். மற்றபடி தம்பி நீங்கள் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படி என்ன மாதிரி இல்லை. ஒரு தவறான புரிதலை நேர்மறையாக்கி இருக்குது. அதே மாதிரி நான் சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, ஃபைனலாக அவ்வளோதான். வேறு எதுவும் நான் தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. ஓகே, ஃபைனலாக அவ்வளோ அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். என்ன சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரீங்கள் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். வணக்கம்.